ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் உளுந்து லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு கப் தோல் உளுந்தை எடுத்து நல்லா செவக்க வறுத்துடணும். அதை மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வரை ஆகுங்க வறுக்கக்கு. இதை முதல்ல தூசியெல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு நன்றாக கழுவி வெயிலில் காய வைத்துட்டு அடுத்தது யூஸ் பண்ணணும். நன்கு மணம் வரும் வரை வறுக்க வேண்டும். ரெண்டு கப்பு உளுந்து எடுத்திருக்கிறேன். இது நன்றாக வறுபட்டவுடன் அரை கப் பொட்டுக்கடலையை கடைசியாக சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி ஆஃப் பண்ணவும். அரை கப் பொட்டுக்கடலையை சேர்த்து ஒரு அரை நிமிடம்தான், நிறைய அந்த சூட்லேயே அது வெந்துடும். அதுக்கு பிறகு அதை வச்சிருக்கக்கூடாது. இந்த முழு உளுந்துக்கு பதில் பாதி உளுந்தும் சேர்த்து நம்ம செய்யலாம். பாதி உளுந்து சேர்த்தா நமக்கு வறுபடியது சீக்கிரம் தெரியும். இதை நன்றாக ஆற வைத்து மிக்சியில் நைஸாக பொடித்து கொள்ள வேண்டும். பொடித்த உளுந்து மாவை ஒரு பவுலுக்கு மாற்ற வேண்டும். அடுத்து ஒரு கப் நாட்டு சர்க்கரையை சேர்த்து எல்லாவற்றையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டும். நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லத்தை நுணுக்கியும் சேர்க்கலாம். இந்த மாவுடன் சிறிதளவு ஏலக்காய் தூளும் சேர்த்து மிக்ஸ் செய்யவும். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைத்து அரை கப் நெய்யை சூடாக்கி அந்த மாவுடன் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளற வேண்டும். நெய்க்கு பதில் நல்லெண்ணெயும் சேர்த்து சூடாக்கி விடலாம். நெய் நன்றாக காய்ந்தவுடன் கொஞ்சம் முந்திரி பருப்பை போட்டு வறுத்து அந்த மாவில் சேர்க்கவும். வறுத்த முந்திரி பருப்பை இந்த மாவுடன் சேர்த்து மிக்ஸ் செய்யவும். அந்த சூடான நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாவை பிசைய வேண்டும்.
தேவையான அளவு நெய்யை காய்ச்சி பிசைய வேண்டும். நெய் போதுமானதாக இல்லாவிட்டால் இன்னும் இரண்டு கரண்டி நெய்யை சூடாக்கி விட்டு மாவை பிசைய வேண்டும். கை பொறுக்கும் சூடு இருக்கும் போதே உருண்டைகளாக உருட்டி கொள்ளவும். இந்த உருண்டையானது சின்ன பிள்ளைகள் முதல் பெரியவர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உருண்டைகளாக சாப்பிட்டு வரலாம். இது வந்து எலும்பை வலுவாக்கும் சக்தி உடையது. நல்ல அயன் கண்டென்ட் உள்ளது. ஃபைபர் எல்லாம் இதிலே உள்ளது. வளருகிற பிள்ளைகளுக்கு, அதிலும் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு தினமும் ஒரு உருண்டை கொடுத்து வர வேண்டும். இந்த லட்டானது சுமார் பதினைந்து நாட்கள் வரை கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது சுவையான சத்துமிக்க உளுந்து லட்டு தயார். நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.